உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
அனைத்து செய்தியாளர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரோட்டில் அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சமூக நீதி மக்கள் கட்சி தலைவர் வடிவேல்ராமன் ஆகிய நான் எனது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச்செயலர் வீரகுமார், அறம் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் கரூர் காமராஜ், திராவிட எழுச்சி பேரவையினுடைய தலைவர் சக்தி வேந்தன், மாவீரன் பொல்லான் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் VS Shanmugam, இந்திய கணசங்கம் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் துரைசாமி, மதுரை வீரன் மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஆறுமுகம், ஆதித்தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தினகரன், தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வெள்ளியங்கிரி மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த 17 அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களிலிருந்து தீரன் சின்னமலையுடன் இணைந்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான் அவர்கள். மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அவருக்கு திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என வலியுறுத்தி நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக போராட்டம் நடத்திய விளைவு இன்றைக்கு மாவீரன் பொல்லானுக்கு தமிழக அரசு 1 ஏக்கர் பரப்பளவில் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகில் உள்ள ஜெயராம்புரத்திலே 1 ஏக்கர் பரப்பளவில் மணிமண்டபம் உருவச்சிலை அமைப்பதற்கு நிதி 4 கோடியே 90 லட்சம் ஒதுக்கீடு செய்துள்ளார். அதற்கு தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இங்கே ஈரோடு மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர்களுடைய பழைய கட்டிடத்திற்கு சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய பெயர் தீரன் சின்னமலை மாளிகை என பெயர் இடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இப்பொழுது கூடுதலாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே 7 மாடி கொண்ட புதிய கட்டிடம் கூடுதலாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகிறோம். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி ஈரோடு பொல்லான் அடிக்கல் நாட்டு விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் கூடுதல் கட்டிடத்திற்கு பொல்லான் மாளிகை என பெயர் சூட்டப்படும் என்பதை அறிவிப்பு செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறோம். மேலும் இதனை கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகிற 16ஆம் தேதி அன்று ஈரோட்டிலே ஒரு மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பு சார்பில் அனைவரும் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் இந்த கூட்டமைப்பு சார்பாக தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம். அது குறிப்பிட்டதை போல ஆதிதிராவிடர் நலத்துறை என்பது ஆதிதிராவிடர் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பெயர். ஆதிதிராவிடர் பிரிவில் மொத்தம் 76 உட்சாதிகள் இருக்கிறது. ஆகவே அந்த ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை மாற்ற வேண்டும். அந்த ஆதிதிராவிடர் 76 உட்பிரிவுகளும் அது ஒரு சாதிதான் ஆதிதிராவிடர். ஆகவே அந்த பெயரை மாற்றி மத்திய அரசு பட்டியலின நலத்துறைக்கு ஒரு பெயர் வைத்துள்ளது. அதாவது சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை என்ற பெயர். அதே போல தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழக அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையுடைய பெயரை மாற்றி பட்டியலின நலத்துறை அல்லது சமூக நீதித்துறை என பெயரை மாற்ற வேண்டும். அதே போல இன்றைக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு எஸ்சி, பிசி, ஓபிசி கூட கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு வந்து 2.5% இருக்கிறது. ஆனால் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு இருப்பவர்களுக்கு வருமான சான்று கல்வி உதவி பெறுவதற்கு அவர்களுக்கு 8 லட்சம் வரை இருக்கிறது. பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு 10 லட்சம் இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இதை பாரபட்சம் செய்து பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு 10 லட்சம் உச்சவரம்பு நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு ஒரு அநீதி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஓபிசி, பிசி, எம்பிசி, எஸ்சி அனைவருக்குமே கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு 2.5% என்பதை உயர்த்தி 8 லட்சமாக உயர்த்த வேண்டும் என இது மத்திய அரசை தமிழக அரசு நிர்பந்திக்க வேண்டும். மாற்றான் தன்மை மனப்பான்மையுடன் நடந்து கொண்டிருக்கிற மத்திய அரசு, ஒன்றிய அரசு இதனை சரி செய்து உடனடியாக நேற்று கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது சம்பந்தமாக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆகவே உடனடியாக இந்த கல்வி உதவித்தொகை வருமான உச்சவரம்பை 2 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி அரசாணை வெளியிட வேண்டும். அதே போல ஆதிதிராவிடர் நலத்துறையிலே இலவச திட்டங்களை, அதாவது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு சான்றிதழ் 1 லட்சத்திற்கு உள் இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. ஆனால் வருவாய்த்துறையிலே உச்சவரம்பு சான்றிதழ் வழங்குவதிலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே அந்த வருமான உச்சவரம்பு சான்றிதழை 4 லட்சமாக உயர்த்த வேண்டும். அதே போல கல்வி உதவித்தொகை பெறுவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றுவதற்கு அரசாணையை உயர்த்தி தமிழக அரசு வெளியிட வேண்டும். அதே போல இன்றைக்கு அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு தனியாக சிறப்பு குறைதீர் நாள் நடைபெறுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு குறைதீர் நாள் நடைபெறுகிறது. அதே போல தமிழகத்தில் உள்ள தலித் எஸ்சி மக்களுக்கும் தனியாக சிறப்பு குறைதீர் கூட்டங்களை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒவ்வொரு மாதமும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர்கள் நடத்த தமிழக அரசு ஆணையை வெளியிட வேண்டும் என்பது எங்கள் அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பினுடைய கோரிக்கைகள். அது மட்டுமல்ல, பல்வேறு கோரிக்கைகள் இங்கே விவாதித்திருக்கிறோம். இன்னும் எதிர்காலத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு தாட்கோ மூலமாக பெறுவது சிப்காட் பகுதியில் 200 ஏக்கர் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு கையகப்படுத்தப்பட்டு அதில் இருக்கிற நடைமுறை விதிகள் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டு அங்கு தொழில் முனைவோர் தலித் மக்கள் அங்கு அதை பயன்பெற முடியல. அதனால் அதுக்கு 200 ஏக்கரிலே ஏறத்தாழ 100 ஏக்கராவது விதிமுறைகளை மாற்றி தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். இது சட்டப்படி தவறு. தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிதியை வேறு சமூகத்துக்கு பயன்படுத்துவது என்பது அது மிகப்பெரிய சமூக அநீதி. உடனடியாக தமிழக அரசு அதை மாற்றி, சட்ட விதிமுறைகளை நிபந்தனைகளை மாற்றி தலித் பட்டியலின மாணவர்களுக்கு தொழில் தொடர்வதற்கு அந்த சிப்காட்டில் இருக்கக்கூடிய தாட்கோ மூலம் அந்த 200 ஏக்கர் நிலத்தை உடனடியாக அவர்களுக்கு தொழில் தொடர்வதற்கு வழங்க வேண்டும் என்ற நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். தாட்கோ கடன் உதவிகள் வழங்குவது அப்படின்னா தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளை பெறுவது பல்வேறு சிக்கல் இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே தாட்கோ இந்த விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் குழு தேர்வு செய்து அனுப்பப்படும் விண்ணப்பங்களையே சட்டத்தை மீறி அங்கு இருக்கக்கூடிய வங்கி மேலாளர்கள் அதை தர மறுக்கிறார்கள். ஆகவே தாட்கோ மூலம் வழங்கப்படும் கடன் உதவிகளை தமிழக அரசு நேரடியாக தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை வங்கிகளும் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி வாயிலாக கடன் உதவிகளை வழங்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். வடிவேல் ராமன், சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவை ஒருங்கிணைப்பாளர், சுயமரியாதை அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பு.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.